டிரைவர் இல்ல, டிரைவர் இல்ல, டிரைவர் இல்ல, டிரைவர் இல்ல.
ஓட்டியா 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 வெற்றி போட்டியா ஓட்டியா.
இல்ல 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 வேட்பாட்டு வேட்பாட்டு வேட்பாட்டுமா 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 வேட்பாட்டுமா. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி இரண்டு வண்டிகள் நடைபெறுகின்ற சிங்கமாட்டு புத்தகத்தில் ஒன்றல்ல.
மெதுவா மெதுவா வெற்றி மெதுவாயா
பைக்கிற போயிடு பைக்கிற போயிடு போட்டுதா போட்டுதா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டுச்சேரியை சேர்ந்த முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டாணி சூர்யா பிரதர் தட்டாகுடி கருத்தப்பாமலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா.
மெதுவாயா மெதுவாயா.
இரண்டாவதாக ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர்துறை விநாயகா மட்டன் சார் வீர தமிழச்சி. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் குரக்கத்தாங்குடியை சேர்ந்த கட்டையாய். மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அழைக்கின்ற கட்டையினார். நான்காவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நபரம்.
யோ மெதுவா போயா.
ஐந்தாவதாக சர்மின் பால்பண்ணை கோம்பாய். இன்னொரு செட்டு பணியாற்றி ஆறு பேராஜ மெதுவா மெதுவா போட்டு மெதுவா போட்டா. இன்னொரு செட்டு பணியாற்றி இன்னொரு செட்டு பணியாற்றி இன்னொரு செட்டு பணியாற்றி ஆறு பேராஜா.
ஓட்டியா ஓட்டியா.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முப்பத்தி இரண்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாணி சூர்யா பிரதர் தட்டாகுடி கருத்தப்பாம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா.
தோரம் போயா தோரம் போயா. அண்ணே அண்ணே முன்னாடி போயிருங்க. நீ விட்டுறியா? அதை ரெண்டையும் விடியா,
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர் வீர தமிழச்சி ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ்.
இதை ரெண்டையும் விடியா.
மூன்றாவது பெறுவதற்கு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பரம் திருக்கத்தாங்குடி
சைடில் பார்த்து மெதுவாயா, இதெல்லாம் போட்டுமியா. சைடில் பார்த்து போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பெறுவதற்கு மீண்டும் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலாம் திருக்கத்தாங்குடியை சேர்ந்த கட்டையார்.
இதையும் விட்டுருங்க, எல்லாம் தனித்தனியாக தான் வருது.
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கோட்டை சர்வின் பால்பந்தை கருவாட்டுப்பட்டியை சேர்ந்த செந்துல காட்டார்கள். ஐந்தாவது அமராவதியை சேர்ந்த செங்கைய நினைவாக சந்தோஷ்.
ஓட்டியா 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 மாண்ட மொத்தம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த முதற்சென்ற பந்தயத்திலே மொத்தம் பதினாறு வண்டிகள்.
மெதுவா வெற்றி மெதுவா மெதுவாயா.
முதல் பரிசு பெறுவதற்கு எத்தா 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 கல்லுப்பட்டி கல்லுப்பட்டி கவனம் கல்லுப்பட்டி ஓட்டாரி கவனம் போட்டிருக்கு. கல்லுப்பட்டி ஓட்டாரி போட்டிருக்கு.
ஓரம் அனுப்பாட்டியா வண்டியா, ஓரம் அனுப்பாட்டியா.
கவனம் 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 கவனம். அப்படியே போறார். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டாளி சூர்யா பிரதன்
இருங்க இருங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச.
ஆ ரெடியா போட்டோம், முன்னாடி போட்டோம். ஒவ்வொன்றா ஏற்றிக்கங்க.
ஏத்தியா ஏத்தியா அடிச்சு ஏத்தியா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாணி சூர்யாபுரம். பத்தாவது கருத்தப்பாமல் உருவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. தற்சமயம் இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மூன்றாவதாக ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர்களை விநாயகர் மட்டல் வீர தமிழச்சி ஓட்டி வருகின்ற சாரதி ஆச்சக்கரை சேர்ந்த சுபு.
ஒரு
நான்காவதாக தேனி மாவட்டம் கோட்டை பர்மின் பால்பண்டை கருவாட்டுப்பட்டி செம்பக சாத்தார் முறை
ஏத்தியா தண்ணி கிடக்கு பார்த்து.
கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி இளையவர்கள் குமாரா அருணாச்சலபுரம் பிளாசமணி அம்மனா பத்தியா. கடுமையான போராட்டம். செய்யப்பட்ட பூ வியாபாரியா. பைக்கு போறோம், பைக்கில் வாங்க, பைக்கில் வந்து அந்த பைக்கில் ஓடி கட்டிடு. பின்னாடி விழுந்துறாத, சாயங்காலம் நாலு மணிக்கு குத்தாரங்கா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாணி சூர்யா பிரதர், சிவகங்கை மாவட்டம் தட்டாங்குடி கருத்தப்பாம்பலம் நினைவாக பிரபா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. ஓடா கஞ்சா குடிக்கி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலா புறக்கத்தாங்குடி சித்தி விநாயகர்களை கட்டையன் பழனிவேல் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கப்பூரார் கல்லுப்பட்டி விக்னேஷ் கல்லுப்பட்டி விக்னேஷ் காட்டாடி கோட்டை கண்ணான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர்கள் விநாயக மட்டன் சார் வீர தமிழச்சி முல்லாங்காடு. நான்காவதாக கோம்பை பர்மின் பால் பண்ணை. ஐந்தாவதாக காணத்துடைய தமிழ் நாட்டியார் உங்கள் தெய்வ முறையார் செட்டிவயலை சேர்ந்த உதயகுமார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையபேட்டையர் குமார்.
மெதுவாயா.
கடுமையான போராட்டம். எட்டாவதாக தீர்க்கலை காணுமா நம்பினார் முத்தைக்கரப்பன் சேர்வையா அருணாச்சலபுரமா அடைக்கலங்காத்த ஐயனார் துறையா. கடுமையான போராட்டம். கல்லறிக்கை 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 கவனா கல்லு கல்லு கல்லு. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூராரா நாட்டாளி சூர்யா பிரதர்சா? சிங்கப்பூராரா நாட்டாளி சூர்யா? ரெண்டு ஓட்டி வண்டியில கண்ணா வண்டியில ஏறிங்க.
சூர்யா உள்ளட்டி வண்டியில ரெண்டு உள்ளட்டி வண்டியில ரெண்டு உள்ளட்டி வண்டியில தம்பி சூர்யா உள்ளட்டி வண்டியில ஏறியா மாடு சமநிலையில ஓட்டாளி ஓட்டிக்க உள்ளட்டி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. மீண்டும் நெடிய போராட்டம் பிறகு முதலாவதாக திருக்கட்டாங்குடி சித்தி விநாயகர் துணை கட்டையன் பழனிவேல். நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பர் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லுப்பட்டி விக்னேஷ் துணைச்சாரதி கருத்த கண்ணன். மெதுவா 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 போட்டுப்பா. இரண்டாம் கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக நாட்டாணியா கோட்டை சர்வின் பால் பண்ணையா சிங்கப்பூராக கடுமையான போராட்டம். கல்லணையா விநாயகர் மட்டன் ஸ்டாலா கடுமையான போராட்டம்.
அதோரமாயா
போட்டோ கவனம் கவனம் மரம் இருக்கு மரம் இருக்கு மரம் இருக்கு.
போச்சு.
கண்ணா கவனம் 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 வளைவு வளைவு நான் போட்டுப்பா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக கடுவாத்துப்பட்டி சுந்தர சாத்தார் கோட்டை சர்வின் பால் பண்ணாய். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தைச் சேர்ந்த சலீம் துணைச்சாரதி மேலப்பட்டு சந்துரு மேலப்பட்டு சந்துரு.
வெற்றி ஸ்லோ பண்ணியா மொத மாடை விட்டுறியா?
இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் நாட்டாணி சூர்யா பிரதர் தட்டாகுடி கருத்தப்பாம்பல நினைவாக தவறுமான இருக்கா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் சிவகங்கை மாவட்டம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் திருக்கட்டாங்குடி சித்தி விநாயகர் துணை கட்டையன் பழனி ஓட்டி வந்த சாரதி கல்லுப்பட்டி விக்னேஷ்.
ஸ்லோ பண்ணி மொத மாடை விடியா. மூணையுமே விட்டுருங்க, மூணையுமே விட்டுருங்க.
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு ராமச்சந்திராபுரம் கல்லறை கருப்பர்தனை விநாயக மட்டன் தாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டத்தரத்தினர்.
ஓரமாக நிப்பாட்டியா.
ஐந்தாவதாக எங்கள் தெய்வம் உதயகுமார் நினைவாக உடையார் வெட்டி வயல் காலத்து தமிழ்நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் குமார் குமார். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக திருக்கட்டாங்குடி சித்தி விநாயகர்.
போட்ட முன்னாடி போயிடட்டும். வெற்றி முன்னாடி போங்க, கொடி வந்துடும்.
கொடி வந்திருக்கு கொடி வந்திருக்கு கொடி வந்திருக்கு கொடி வந்திருக்கு. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி வந்து பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி உள்ள கொடி மாதிரி செட்டாட்டா இருக்கு.
அதுவா
ஓட்டு உங்க உள்ள போடா உள்ள போடா நாட்டு வாங்கி போடுறான்.
ஆ மெதுவாயா மெதுவாயா.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணாய் கடுவாக்கு கட்டி சென்றக சாத்தார் ஒரு எஸ் மணி ஓட்டிச் செல்கின்ற சாரதி லாடாக்காரர் சலீம் சந்துரு. இரண்டாவதாக சிங்கப்பூர் கல்லுப்பட்டியார், மூன்றாவதாக நாட்டாளி சூர்யாபுரம், நான்காவதாக ஆச்சராய், ஐந்தாவதாக மாங்குடி இளையவர்கள் குமார், ஆறாவதாக
மெதுவாயா, மெதுவா மெதுவா போயா, மெதுவா போயா. மாடு வரல இல்லையா? நிப்பாட்டியா, நிப்பாட்டி. நீ வண்டியை திருப்பிக்கங்க. போயா ப்ரோ, பார்த்து கீரை குறைச்சி ஏத்தியா, ஏத்தியா, கீரை குறைச்சி ஏத்தியா. ஓகே, ஆறு அடியா போயா. ஏ ஆ ஏத்தி ஆறு அடிச்சிட்டியா? மெதுவா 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 வெற்றி, மெதுவா மெதுவா. இதானே போகுது, இத்தனை மூணு போகுது. ஆ சரி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
எங்கள் தெய்வம் மனோகுமார்
ஓட்டுங்க ஓட்டுங்க.
நினைவாக உடையார் செட்டி வயல் பாலாசிரியர் தமிழ்நாட்டியார் ஓட்டி வந்த சாரி மாங்குடி இளையவர் குமார்.
மெதுவா மெதுவா மெதுவாயா மெதுவாயா.
நான்காவதாக நம்பியூர் முத்தரசன் சேர்வை மணமேல்குடி வடக்கூர். போடுதா போடுதா வேண இல்லடா, அட வேண இல்லடா. வடக்கூர் முத்தம வேணையில வேணையில வேணையில. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோட்டை சர்வன் பால்பண்ணை வடவாட்டு எஸ்எஸ்சி மணியவரது மாடு முதல் மாடு செண்பக சாத்தார் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம் நாடசார் அசலு.
சென்டர்லேயே போங்க. மெதுவா
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சுரக்கத்தா குடி சிக்கி விநாயகர் துணை சட்டையன் பழனிவேல் காட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பள ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளப்பட்டி சிங்கக்குமார் விக்கினேஷ் நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணால்.
மெதுவாயா.
இந்த பைக் எல்லாம் முன்னாடி வா, முன்னாடி வா. சுந்தர அமைச்சர் பாருங்க. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு உங்கள் தெய்வம் ராய உடையார் செட்டிவயல் உதயகுமார் காலத்தியம் தமிழ்நாட்டியார்.
மெதுவா மெதுவா வெற்றி.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடையாத்து பட்டியா, தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணையா, நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலமா, திருக்கத்தாங்குடி சித்தி விநாயகர் துணை. கடுமையான போராட்டம். கட்டையன் பழனி வேலுவா. மீண்டும் நெடிய போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தனிமா கல்லுப்பட்டி விக்னேஷா.
மெதுவா
உள்ளோட்டி வண்டி சமங்கட்டையில இறங்கப்பட ரெண்டு உள்ளோட்டி வண்டி ஏறு, ரெண்டு உள்ளோட்டி வண்டி ஏறியா கண்ணா சந்திர வண்டி ஏறிடு, ரெண்டு உள்ளோட்டி வண்டி ஏறு, ரெண்டு உள்ளோட்டி வண்டி ஏறி ஓட்டாளி பார்த்துட்டு மெதுவா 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 தம்பி, எப்படி மெதுவா போட்டுட்டா.
மெதுவா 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 மெதுவா.
கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி மெதுவா போட்டுட்டா வேணு நம்ம கூட்டி போன. நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் சுரக்கத்தாங்குடி சித்தி விநாயகர் துணை கட்டையன் பழனி வேலவரது மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளப்பட்டி விக்னேஷ், துணை சாரதி கண்ணான். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை கடையாத்தப்பட்டி செண்பக சாத்தார்துணை எஸ் எஸ் சி மணி. நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சுரக்கத்தாங்குடி கட்டையன் பழனி வேலுவா, கோம்பை சர்வின் பால் பண்ணையா. உங்க மையம் படிக்க விட மாட்டேன், மாடு வாங்கி ஓட்டுறதுக்காக போற. முதல் மாடு கட்டையன் பழனிவேல் சுருக்கத்தான் குடியவர்கள் மாடு முதல் மாடு சித்தி விநாயகர் துணை. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை கடையாத்தப்பட்டி செண்பக சாத்தார்துணை எஸ் எஸ் சி மணி.
ஓட்டியா.
மெதுவா மெதுவா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு எங்கள் செய்தோம் உடனார் செட்டிகையில் உதயகுமார் நினைவாக காடத்தியம் தமிழ்நாட்டியார். பைக் எல்லாம் வா, பைக் எல்லாம் வா, மாடு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சே வா. நீங்க மறிக்காதடா, போடா, சொல்ற போடுறா, மறுடா வர்ற பாத்துக்குவா. சுந்தரன் சேர்வை இருக்க பேசுறேன்.
மெதுவா மெதுவா வெற்றி.
முதல் பரிசு பெறுவதற்கு சிறக்கத்தாங்குடி சித்தி விநாயகர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலாம். ஓட்டி வருகின்ற சாரதி கண் எஸ் விக்னேஷ்.
சென்றா போயா, மெதுவா போயா.
வளைவு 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 சந்திர மாடு சமங்கட்டில இறங்க நீ அறிவிக்க மாட்டேன். தலைமனை உள்ள போய் கூட்டி சொல்லிடுங்க. மறுபடியும் இறங்கினா நான் அறிவிக்க மாட்டேன். அப்புறம் பாத்துக்கோங்க. யார் மாடா இருந்தாலும் சரி, மாடு சமங்கட்டையில உள்ள போய் இறங்கால. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணையா, நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலமா, சுரக்கத்தாங்குடியை சேர்ந்த சித்தி விநாயகர்களை கட்டையன் பழனி வேலுவா.
பைக் இருக்கு, பைக் இருக்கு. கல்லுப்பட்டி சாரதி பைக்கு வித்தியாசம் பைக்கியா. இப்ப மெதுவா மெதுவா போட்டுப்பா, நம்மளா கூட்டி போகணும். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோட்டை சர்பின் பால் பண்ணை
ஓட்டியா வெற்றி ஓட்டியா. ரெண்டே விட்டுருவோமா? ஸ்லோ பண்ணிக்கங்க,
கடையாச்சப்பட்டி சண்பக சாத்தார்குடி எஸ் எஸ் பி மணி ஓட்டி வருகின்ற சாரதி சலி.
ஸ்லோ பண்ணிக்கங்க. பின்னாடி ஓட்டு கடுமையாக இருக்கு.
நீண்ட நெடிய போராட்டம் பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலாம்
அவரும் பின்னாடி தான் போகிறாப்புல. இல்லை ஸ்லோ பண்ண நிப்பாட்டிடுங்க.
திருக்கத்தாங்குடி சிட்டி
ரெடியா வண்டியா? வெள்ளை கோடு தான் இருக்குது. சாரதி வெற்றி அவர்களே மெதுவாக சென்றா ஐயா. ஆ ஓட்டியா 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 ஓட்டியா. மத மாட்டுக்கு போயிருங்க. ஆ
சிறைச்சாறு நாட்டாணி கோட்டை கண்டால் மூணு நாலு அஞ்சு மாடு வரைக்குக்காம தங்க புள்ளுகளா வரசு ஓட்டிக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு விக்னேஷா சலீமா. தம்பி மெதுவா போட்டோம் டிரைவர் தம்பி தம்பி மெதுவா. கடுமையான போராட்டம் பிறகு நீண்ட நெடிய போராட்டம் பிறகு முதலாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலா திரு கொட்டாக்குடி கட்டமன் பழனிவேல் அவரது மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கல்லுப்பட்டி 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 விக்னேஷ் கல்லுப்பட்டி விக்னேஷ். நாட்டாடி கோட்டை கருத்த கண்ணா கருத்த கண்ணா ஏற்கனவே சவாரி போட்ட மாடு கவனா.
மெதுவா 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 மெதுவா
கருத்த கண்ணா ஏற்கனவே சவாரி போட்ட மாடு கவனா. மெதுவா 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 தம்பி மெதுவா மட்டுமா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டு சேரி பிரபஞ்ச நம்பனா சிறைக்கத்தாங்குடி சிறைக்கத்தாங்குடி கட்டையன் பழனி வேலவரது மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கல்லுப்பட்டி விக்னேஷ்.
ஓட்டிக்கியா
தம்பி தம்பி மறுபடி மறுபடியும் நீ தப்பு பண்ணிக்கிட்டே அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க.
ஓட்டிக்கியா.
கடுமையான போரா அப்படியே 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 மெதுவா போட்டு அப்படியே போட்டுவா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் தம்பி யார் ஓடியார சொன்னா கேளுங்க. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி யார் ஓடியாரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணையா. தம்பி மாடுகள் மறைச்சிக்காம விரசு ஓட்டணும், விரசு ஓட்டணும், விரசு ஓட்டணும். மூணு நாலு அஞ்சு ஆறு மாடு மறைச்சிக்காதீங்க, விரசு ஓட்டுக்க.
மெதுவா வெற்றி.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணாய் தடையாக்கப்பட்டு எஸ் எஸ் மணி அவரது மாடு மீண்டும் முதல் மாடு ஓட்டி இருந்த சாரதி சலு. இரண்டா தம்பி சும்மா வேண்டாம் அச்சப்பட மாட்டேங்க, உயிர் எடுக்கிறதுல இருக்கேங்கிறது. பட்டுதா. மீண்டும் நெடிய போராட்ட பிறகு முதலாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலாம். இப்ப யாரு சட்டாரியா?
மெதுவாயா
திருக்கத்தாங்குடியை சேர்ந்த சித்தி விநாயகர் துறை. ஏய் ஏண்டா கத்துறிய? கடுப்பை நம்பலாம்.
மெதுவா போயா மெதுவா போயா.
முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலாம். எலிய வந்துருச்சு, எலிய வந்துருச்சு, மெதுவாப்படுத்தா. விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, ஓட்டாளி உள்ளோட்டிக்க, கழுத்துல கொடி இருந்தா பரிசு. மாடுகள் மனசுக்காம விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க. ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு. சண்டை ரெண்டு உள்ளோட்டி ரெண்டு வண்டியில ஏறு.
நேராக போயிருக்கேன், நிப்பாட்டவே நிப்பாட்டாதியா வெற்றி.
ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு. ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு. முதல் பரிசு கொஞ்சம் ஓடி போயிரு.
ஏற்றி நிப்பாட்டிருங்க மண்ணில். ஏற்றி நிப்பாட்டியா, ஒரு பக்கம் ஏற்றி நிப்பாட்டியா.
முதல் பரிசு பெறுவதற்கு கடையாக்கப்பட்டு இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலாம். கொஞ்சம் மேலப்பட்டு சந்திர விழா பிடிக்காத. மேலப்பட்டு சந்திரன் உன்னால ஓட்டாளிக்கு தான் சொல்ல போறேன், வேற இல்ல. ஏ அவர் சொல்லிட்டாப்பா, அவர் மேல கூறலப்பா. மூன்றாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வை.